ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது Bigg Bossில் வர்ற சம்மந்தி. அதுன்னு ரொம்ப ஃபேமஸ்ஸு. கேரளா ரொம்ப எல்லாருமே செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கேரளா சம்மந்திங்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வரமிளகாய். வரமிளகாயை நான் வந்து கேஸ் அடுப்பில் ஒரு 6 மிளகாய் எடுத்து சுட்டு வச்சுட்டேன். அதேமாரி வந்து புளியும் வந்து தேவை, இஞ்சி தேவை. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு துண்டு, அதாவது நம்ம அரைக்க போகிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த இஞ்சி ஒரு துண்டு, புளி, வரமிளகாய் வந்து சுட்டது, இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு புளி. சில புளியே சில பேருக்கு பிடிக்காது, அதனால் ஒரு துண்டு ஒரு இது புளி வச்சுக்கணும். வரமிளகாயை வறுப்பாங்க, நான் சுட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூளும் கருவேப்பிலை, ஜீரகம் கொஞ்சோண்டு, அப்புறம் அரை மூடி தேங்காய், ஒரு 10 இது சின்ன வெங்காயம். இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நல்லா மிக்சியில் வந்து முதல்ல அந்த பூண்டு, சாரி இந்த இஞ்சி, புளி, கருவேப்பிலை, இந்த இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிடணும். கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக முதல்ல அரைச்சி எடுத்துக்கணும், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் தான் தேங்காய் போடணும் கடைசியாக. இதை நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த இஞ்சி எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை, ஜீரகம்னு மிளகாத்தூள்னால் பச்சையாக தான் போடணும். நம்ம யூஸ் பண்ணுற தனி மிளகாய் தூள் கொஞ்சோண்டு போடணும். இதை நல்லா இதுமாரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காயை போடணும். தேங்காயை போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு, அதாவது ரொம்ப நைஸாக அரைச்சோம்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு அந்த புளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா கேரளா சம்மந்தி. இதில் வந்து கேரளானா சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சூடான சாதத்தில் சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட். Thank you.